நமது மறை மாவட்டத்தின் நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி வழியாக புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மிடம் என்ன இருக்கிறது இந்த ஆண்டை துவங்குகிற போது? கடந்த ஆண்டில் நாம் பெற்ற அனுபவங்கள் நம்முடைய கையில் இருக்கிறது. ஆக வெறுமனே இந்த ஆண்டை நாம் தொடங்குவதற்காக இல்லை, நம்முடைய கையில் ஆண்டவர் தந்த அனுபவங்கள், நம்முடைய வாழ்வில் இறைவன் தந்த ஆற்றல்கள், நமக்கென்று நாம் வைத்திருக்கக்கூடிய கனவுகள், திட்டங்கள் இத்தனையும் கொண்டுதான் இன்னொரு ஆண்டுக்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் பல மனிதர்கள் நம்மோடு உறவாடுவார்கள், பல சூழல்கள் நம்மை எதிர்கொள்ளும். அந்த சூழல்களிலெல்லாம் இறைவனுடைய குரலும் அத்தோடு இணைந்து ஒலித்து கொண்டே இருக்கும். இணைச்சட்ட நூல் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவசனம் சொல்வது போன்று, இதோ உனக்கு முன்பாக இன்று நான் வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் வைத்துள்ளேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆண்டு முழுவதும் நாம் செல்லுகிற பயணத்தில் உங்களுக்கான வாழ்வு எது, உங்களுக்கான நன்மை எது, இந்த சமூகத்திற்கான வாழ்வு எது, இந்த சமூகத்திற்கான நன்மை எது என்பதை மனதில் இருத்துங்கள். மனதில் இருத்துகிற போது புதிய திட்டங்கள் உருவாகும், இலக்குகள் உருவாகும். இந்த இலக்குகளை இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திலும் நீங்கள் வாழுகின்ற பகுதியிலும் இறைவன் இறை ஆட்சியின் அடையாளங்களாக மாற்றுவார். இறைவன் உங்கள் குடும்பங்களை இந்த ஆண்டில் ஆசிர்வதித்து வழிநடத்துவாராக. நன்றி.